வணக்கம் ஜோதிட ஆன்மீக அன்பர்களே, இப்பொழுது நாம் ராஜயோகம் எனக்கூடிய தலைப்பில் அனைவருக்கும் ராஜயோகம் எப்போது என்பதை பார்க்க போகிறோம். பிரம்மலிபி ஜோதிட நிலையம் சமயநல்லூரிலிருந்து ஜோதிடர் மதன். அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் ராஜயோகமான நேரங்கள் வருவது உண்டு. பலர் அதனை உணராமல் தெரியாமல் சாதாரண நாட்களைப் போல எண்ணிவிடுவது கிரகங்களின் விளையாட்டுகளால் தான். யோகங்களில் சிறந்தது ராஜயோகம். இது லக்னத்தை பொறுத்தவரை ஒருவருக்கு ஒருவர் மாறுபடும். எல்லோரும் ராஜயோகசாலிகளாக பிறப்பது இல்லை. ஆனால் இறைவனின் அனுக்கிரகத்தால் அனைவருக்கும் ராஜயோகம் கோச்சாரத்தின் மூலம் அமையும். அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது எப்படி என்று பார்ப்போம். பொதுவாக ராஜயோகம் என்பது லக்னம் அல்லது ராசிகளில் நல்ல கிரகங்கள் அமையப்பெறுவதுதான். இந்த யோகமானது நவீனமான இந்த காலத்தில் எப்படி என்று நீங்கள் நினைக்கலாம். எல்லா விதமான சௌபாக்கியங்களோடு வாழ்வதையே இக்காலத்தில் ராஜயோகமாக கொள்ள வேண்டும். அதாவது எவ்வாறு எனில், அரசாங்கத்தில் உயர் பதவிகள் வகிப்பது, அரசியலில் பெரிய பதவிகளில் இருப்பது, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வகையில் செல்வம், செல்வாக்கு, பதவி பெற்றவர்கள் அனைவரும் ராஜயோகம் பெற்றவர்கள்தான். ஒருவர் ஜாதகத்தில் யோகம் எனப்படும் ஸ்தானம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் சுகஸ்தானமாகும். இதுபோல் ராசிக்கு 4ஆம் இடமும் யோகஸ்தானமே. மனிதனுக்கு இரண்டு விதமான யோகங்களை இறைவன் கொடுத்திருக்கிறார். இப்போது ஒவ்வொரு லக்னங்களின்படி எந்த கிரகங்கள் சேர்க்கை அல்லது அமர்வு யோகத்தை தரும் என்பதை பதிவு செய்கிறேன். முதலில் மேச லக்னத்தை பார்ப்போம். இந்த லக்னத்திற்கு யோகத்தை தரக்கூடியவர் சூரியனும் வியாழ பகவானும். இவர்கள் கேந்திரம் அல்லது திரிகோணத்தில் சேர்ந்தோ அல்லது தனித்தோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்வை பெற்றோ இருந்தால் ராஜயோகத்தை தரும். அடுத்தது ரிஷப லக்னம். இந்த லக்னத்திற்கு யோகாதிபதி சனி பகவான் ஒருவர்தான். இவர் இந்த லக்னத்திற்கு 3, 6, 8 மற்றும் 12ஆம் இடத்தில் அமராமல் கேந்திரங்களான 1, 4, 7, 10 அல்லது திரிகோணங்கள் என்று சொல்லப்படக்கூடிய 1, 5, 9ஆம் இடங்களில் அமர்ந்து இருந்தால் யோகத்தை கொடுப்பார்.
மிதுன லக்னம். இந்த லக்னத்திற்கு சுக்கிரன் ஒருவரே யோகக்காரர். இவர் மட்டுமே யோகம் தர முடியும். இவர் லக்னத்திற்கு 1, 4, 7, 10ஆம் ஸ்தானங்கள் மற்றும் திரிகோணங்களாகிய 1, 5, 9ஆம் இடங்களில் அமர்ந்து இருந்தால் யோகத்தை தருவார். கடக லக்னத்திற்கு செவ்வாய் வியாழன் இவர்கள் சேர்ந்து இருந்தால் ராஜயோகத்தை கொடுப்பார்கள். இந்த சேர்க்கையானது கேந்திரங்கள் மற்றும் திரிகோண ஸ்தானங்களில் அமர வேண்டும். சிம்ம லக்னத்திற்கு இந்த லக்னத்திற்கு செவ்வாய் சுக்கிரன் ராஜயோகத்தை நல்குவார்கள். இவர்கள் சேர்ந்து அல்லது தனித்து இருக்கக்கூடாத இடங்கள் 3, 6 மற்றும் 8, 12ஆம் ஸ்தானங்கள். இந்த இடங்களில் இவர்கள் சேர்ந்து அல்லது தனித்து இருக்கக்கூடாது. மற்ற இடங்களில் இருந்தால் ராஜயோகத்தை நல்குவார்கள். கன்னியா லக்னம். இந்த லக்னத்திற்கு புதன் சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் யோக கிரகங்கள். இவர்கள் கேந்திரங்களான 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடங்களில் மற்றும் திரிகோண இடங்களான 1, 5, 9ஆம் இடங்களில் இணைவு அல்லது தனித்து அமர்தல், ஒன்றை ஒன்று பார்வை செய்வது ராஜயோகம் தரும். துலா லக்னத்திற்கு சந்திரனும் புதனும் மேலான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் இது இணைவு 3, 6, 8, 12ஆம் பாவங்களில் இல்லாமல் இருப்பது நல்லது. விருச்சிக லக்னத்தை பொறுத்த மட்டும் சூரியனும் சந்திரனும் யோகம் தருபவர்கள். இவர்கள் 1, 3, 6, 8 மற்றும் 12ஆம் இடங்களில் இணைந்தோ அல்லது தனித்து அமர்ந்திருந்தால் யோக பலன் குறையும். மற்ற இடங்களில் இருந்தால் யோக பலன் அதிகமாகும். தனுசு லக்னம். இந்த லக்னத்திற்கு ராஜயோகத்தை வழங்கக்கூடியவர் சூரியனும் புதனும் ஆவார்கள். இவர்கள் கேந்திரங்களான 1, 4, 7, 10ஆம் இடங்களிலும் திரிகோணங்களான 1, 5, 9ஆம் இடங்களிலும் அமர்வு பெற்று இருப்பது ராஜயோகத்தை தரும். மகர லக்னம். இந்த லக்னத்திற்கு யோகாதிபதி சுக்கிரனும் புத பகவானும் ஆவார்கள். இவர்கள் இணைந்து கேந்திர திரிகோணங்களில் அமர்வது ராஜயோகத்தை வழங்கும். கும்ப லக்னம். கும்ப லக்னத்திற்கு சுக்கிரன் செவ்வாய் இணைவு கேந்திரங்கள் திரிகோணங்களில் இருந்தாலும் தனித்து இந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் ராஜயோகம்தான். மீனம். இந்த லக்னத்திற்கு செவ்வாயும் குருவும் யோகத்தை தரக்கூடியவர்கள். இவர்கள் லக்னத்திற்கு 3, 6, 8 மற்றும் 12ஆம் இடங்களான மறைவு ஸ்தானங்களில் அமராமல் இருந்தால் நல்ல யோக பலனை மீன லக்னக்காரர்களுக்கு கொடுப்பார்கள்.
மேற்சொன்ன நான் கூறிய கருத்துக்கள் அனைத்தும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோகாதிபதியர் அவர் எங்கு அமர வேண்டும், எங்கு அமரக்கூடாது என்பதுதான். ஒருவர் பிறக்கும்போது அவரது ஜாதகத்தில் யோகாதிபதியர் சேர்க்கை இல்லாவிட்டாலும், நல்ல இடங்களான கேந்திர திரிகோணத்தில் தனித்து அமராவிட்டாலும், இறைவனின் அருளால் கோச்சாரத்தின் போது ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோக கிரகங்கள் இணைவு அல்லது பார்வை பெறும்போது எல்லாம் எல்லோருக்கும் ராஜயோகமான பலன்கள் கிடைக்கும். அப்போது நாம் ஏழை எளியோருக்கு உதவி செய்வோம், இன்பமுடன் வாழ்வோம். நன்றி.